இன்னைக்கு சிம்மம் அப்படிங்கும் போது 8ஆம் இடத்துக்கு போறாரு. இப்போ சிம்ம ராசி அப்படின்னாவே ராஜா. இப்போ இந்த ராஜா போல நான் வாழ முடியல, புலம்பி தள்ளுவாங்க. என்னங்க எனக்கு நடக்குது, எனக்கு இத்தனை வருஷமா பார்த்தீங்கன்னா எடுக்கிற காரியங்கள் அனைத்தும் விரயமா போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது தவறான முறையில காரியங்கள் எடுக்கிறீங்க. இதுதான் நான் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்ப சிம்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஆளுமை திறன் உடைய ஒரு ராசி. அப்ப இந்த சிம்ம ராசியில மெயினான இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா மக நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திர கூடியவங்க எப்ப பாரு என்னன்னா கழுத்து வலியும், அந்த ஒரு மாதிரி கழுத்தை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது நம்மளுடைய உடம்புல வந்து ஏர்லாக் ஆகிறது, இந்த நட்டை எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இயற்கையா வரும். அப்ப என்ன அப்படின்னா இந்த அமைப்பு வருவதனால் அவங்களுக்கு ஒரு எப்ப பாரு திங்கிங் வந்து அவங்க பாசிட்டிவா நினைக்க மாட்டாங்க. சில நேரத்துல நிறைய நெகட்டிவ், அவங்க போறதுக்கு முன்னாடி இது எனக்கு நடக்காதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி உட்கார்றதுனால தான் அவங்களுக்கு எந்த விஷயமும் நடக்காம போகுது. அதே காலபுருஷ தத்துவத்துக்கு அது 5. 5னா பூர்வீக பிரச்சனை, பூர்வீக சொத்து, குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளால் வளர்ச்சி, இது எல்லாமே அவங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸாக இருக்குமே ஒழிய அப்படியே வந்து ஃப்ளோ மேலே போயிட்டு கீழே இறங்குறதெல்லாம் கிடையாது. கிராஜுவலாக அவங்களுக்கு சில வாழ்க்கை முறையில் போயிட்டுருக்கும். அவங்க இன்னொருவரை நம்பி, இப்போ இன்னொருத்தர் எனக்கு கொடுப்பாங்க, இன்னொருவர் வந்து எனக்கு இந்த விஷயத்த பண்ணி கொடுப்பாங்கன்னு போனீங்கன்னா நீங்கள் ஃபெயிலியர் ஆயிடுவீங்க. இப்போ நான் வந்து காசு கொடுத்துட்டேன், எனக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் வாங்கி கொடுப்பாங்க, நான் இவங்ககிட்ட காசு கொடுத்துட்டேன், எனக்கு இந்த தொழிலை செஞ்சு கொடுப்பாங்க, அந்த ப்ராஜெக்ட் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணாமல், நீங்கள் ஒரு விஷயத்துக்கு உள்ளே போகாமல் இருந்தால் அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கவே நடக்காது. அப்போ இவர் 8ல் இருக்காரு. சரி, 8 உங்களை கண்டக சனின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பயந்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா கண்டகம் அப்படின்னா என்ன, நம்மளுக்கு வந்து எப்போ பாரு பிரச்சனையாவே இருக்குமா? கிடையாது. நீங்க ப்ராப்பரா 8ங்கிறது இன்னொரு விஷயமும் இருக்கு, அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது 8க்குடைய கிரகம் அதிர்ஷ்டம்னு வச்சுக்கோங்க. அப்ப அது உங்களுக்கு குரு பகவானா இருக்குது. சரி, அப்ப சூரியன் வந்து எந்த அமைப்பும் அந்த இடத்துல வந்து எந்த கிரகம் நீசமாகாது, உச்சமாகாது. சூரியன் மட்டுமே ஆதிக்கம். அப்ப உங்க வீட்டுல நீங்க மட்டுமே ஆதிக்கம் செலுத்துவீங்க. உங்களுடைய பேச்சை மட்டும்தான் அந்த கிரகத்துல இருக்கிறவங்க கேட்பாங்க. நீங்க நிறைய பேர் பாருங்க, அந்த வீட்டுல நீங்க சொல்றதுதான் கேட்பாங்க. அது நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் இல்லை, நீங்க சொல்றது அவங்க கேட்பாங்க. அப்ப நம்ம சொல்ற முறை கரெக்டா, நம்ம சொல்ற முறை தவறான்னு மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம், உங்க குழந்தைக்கு லேட் திருமணம் அப்படின்னு ஏதாவது அங்க இருந்துச்சுன்னா இந்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 11ங்கிற குரு பகவானும் வர அந்த காலத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பும் ஒரு அதிர்ஷ்டம். நீங்க இந்த லாட்ரியை தேடி எப்பவுமே போகக்கூடாது ஒரு பாயிண்ட். ஏன் அப்படின்னா நீங்க நிறைய எண்ணங்கள் சிம்மத்துக்கு அந்த ஒரு அமைப்பு இருக்கு. லாட்ரி அப்படிங்கிறது போகக்கூடாது. அடுத்தது 1 போட்டால் 2 கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துல போட்டிங்கன்னா வாழ்க்கை 2ஆ போயிடும், பிரிவு வந்துடும். இது எல்லாமே நீங்கள் கவனமாக பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா சூரிய பகவானை ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிறது 27 முறை சொல்லுங்க. நீங்க பஞ்ச விளக்குன்னு சொல்லுவாங்க, 5 முக விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல 5 எண்ணெய்கள். அந்த 5 எண்ணெய்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய், நெய், புங்க எண்ணெய், வேப்பெண்ணெய், கடுகெண்ணெய். இந்த எண்ணெய் கலந்ததை நீங்களே வாங்கிக்கணும். நீங்கள் கடையில் இருக்கக்கூடிய நீங்கள் கலப்பு எண்ணெய் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கக்கூடாது. தனித்தனியாக இருக்கக்கூடிய எண்ணெய். திரும்பவும் சொல்கிறேன், நல்லெண்ணெய், கடுகெண்ணெய், வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், நெய், இந்த ஐந்தையும் ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் பயன்படுத்தி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், நீங்கள் நிறையா கூட அதில் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வீட்டில் வரும்போது 100% உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். சரி, இது எல்லா ராசினரும் பண்ணலாமான்னா நான் டிப்ஸாக தான் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் பண்ணலாம். ஓகே, நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிறது இருக்குது.